நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம Thirumbi Paar சேனலில் ஐந்து தரமான கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த கன்றுகளும் மாட்டு வியாபாரி ராஜா அவர் இடத்துல தாங்க இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மி ப்ரைஸுக்கு நல்ல தரமான கன்றுகளாக, அதுவும் இன்னொரு பெஸ்ட்டான ஆஃபரும் கொடுத்துருக்கிறாரு வாடகையில். டீட்டெயிலாக தொடர்ந்து பார்க்கலாம், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. இந்த மாதிரி கால்நடைகள் அப்டேட் உடனுக்குடனே நீங்கள் பார்க்கலாம். அதாவது ஐந்து கன்றுங்க ஒரே மாதிரி, அதாவது ஒரே தரமான கிடாரி கன்று தான் இந்த ஐந்து கன்றுகளுமே. இதில் கச்சப் கன்று இருக்குது. ரொம்ப ரொம்ப தரமான கன்றாக இருக்குங்க. நல்ல ஜாதி கன்று, நல்ல உடல் கட்டு, நல்ல பெருங்கூட்டான கன்று. ஹைட் வெயிட்டில் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குது. எந்த வகையிலையுமே வளர்ப்புக்கு குறையே சொல்ல முடியாத அளவுக்கு நல்ல சூப்பரான கிடாரி கன்று தான். இதனுடைய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து கன்றுகளும் ஐம்பதாயிரம் வருது. ஒரு கன்று பத்தாயிரம் ரூபா ரேட் வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால நாற்பதாயிரத்துக்கு ஐந்து கன்றுகளை தந்துடுறாரு. கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி வாடகையில் இரண்டாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காருங்க. நீங்கள் எவ்வளோ வாடகை வருதோ அதிலேருந்து இரண்டாயிரம் ரூபா கம்மியாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி இரண்டாயிரம் ரூபா வாடகை வந்தாலும் அந்த இரண்டாயிரம் ரூபா வாடகை வாங்குறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. நல்ல தரமான கன்றுகள், அதே மாதிரி பெஸ்ட்டான ஆஃபரும் கொடுத்துருக்கிறாரு. ஐந்து கன்றுகள், அதுவும் இவ்வளவு தரமான கன்றுகளை நாற்பதாயிரத்துக்கு எங்கே போனாலும் வாங்கவே முடியாது. கன்றுகள் எல்லாமே நல்லா தரமான கன்றுகளாக தான் கொண்டு வந்து சேல்ஸ் பண்ணுறாரு. மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க, வாங்கிக்காங்க.